வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் கதைகளை வெளிப்படுத்துகின்ற இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய சிந்தனை கதையானது அரியும் சிவனும் காண்போம். ஒரு கல்லூரி மாணவன் விரைவாக ரேஷன் கடையை நோக்கி சென்று கொண்டிருந்தான். உடன் பின்புறமாக வந்து கொண்டிருந்த ஒரு பெரியவர், தம்பி, எங்கே விரைவாகச் செல்கிறாய்? வணக்கம் ஐயா, ரேஷன் கடைக்குத்தான் செல்கின்றேன், அரிசி வாங்குவதற்காக போடுகிறார்களாம். ஓ, அப்படியா? என்ன வாங்கப் போகிறாய்? அரிசி. ஓஹோ, நானும் ஜீனி வாங்கலாம் என்றுதான் அங்கே வருகிறேன். இந்த அரிசி என்று சொன்னாய் பார்த்தாய் அல்லவா, அதை பற்றித்தான் இப்பொழுது நான் ஒரு வானொலியில் ஒரு பேச்சை கேட்டேன். அதை நீயும் கேட்கிறாயா? அரிசி என்பது அருமையான ஒரு நல்ல உணவு பொருள். இதில் இன்னொரு தத்துவமும் அடங்கியுள்ளது. அதை நான் கேட்டது கேட்டபடி உனக்கு சொல்லவா? பேசிக்கொண்டே போனால் நமக்கு நடைபயணம் சலிப்பு தோன்றாது என்றவுடன் சொல்லுங்கள் ஐயா என்றான். உடனே அவர் சொன்னார், அரிசி என்றால் என்ன? நம் சாப்பாட்டிற்கு பயன்படும் ஒரு பொருள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த அரிசி வெளிப்படுவதற்கு முன் அதன் மேல் உமித்தோல் மூடியிருக்கும், தவிடு அது வெளிப்படும். இதனை ஆன்மீக பெரியோர்கள் உற்று நோக்கி நமது பசியை போக்கிட கடவுள் ரூபத்தில் அமைந்த ஒரு வகை உணவுப் பொருள்தான் இந்த அரிசி என்கின்றனர். அப்படியா ஐயா? எங்கு கேட்டீர்கள்? வானொலியில் சற்று முன்புதான் கேட்டேன் அப்பா. அப்படி வணங்கப்பட வேண்டிய ஒரு பொருளைத்தான் நீ வாங்கச் செல்கிறாய். அதாவது மகனே, இந்த அரிசி என்ற சொல்லை ஆராய்ந்து பார். அரி சி என்று சொல்லை இருவிதமாக பிரித்து பார்த்தால் ஹரி ஹரியையும் கடவுளையும், சி சிவனையும் சிவன் கடவுளையும், அதன் மேல் போர்த்தியுள்ள தோலை உமி தவிடு, அதை உமையவள் என்றும் கருதுகின்றனர். யோசிக்க வேண்டிய ஒன்றுதான் ஐயா. ஆமாப்பா, இதனை சொல் எழுத்துக்கோர்வையின் வழியே கண்டு அரிசியை கண்டுத்தான் சிலர் ஆன்மீகவாதிகள் அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் இது மண் என்று கூறுகிறார்கள். நம் சிந்தனைக்கு வேண்டுமானால் நாம் தொடும் பொருள் காணும் பொருள் யாவும் மனித சக்திக்கு மேலான ஒன்றால் படைக்கப்பெற்றதே என்றும் எண்ணி மகிழலாம் அல்லவா? ஓ, கடை வந்துவிட்டதே, பிறகு பேசுவோமா? மிகவும் நன்றி ஐயா, தங்களுடன் வந்ததில் அரிசியை பற்றி தெரிந்து கொண்டேன். அரியும் சிவனும் உமையவளும் அதில் அடங்கியுள்ளதை தெரிந்து கொண்டேன். வணக்கம் ஐயா, போய் வருகிறேன்.